கேட்டு உள்ள வந்தீங்களா? அவங்க இங்க வந்து எங்க கிட்ட சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு போங்க. ஏன் சார் நான் சாவி பிடிங்க வை, நான் வண்டி சாவியை. என்ன யாரும் கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? லட்சம் கையெழுத்து போட்டு சொல்லுங்க.
வண்டியை விட மாட்டோம். வண்டி எந்த வண்டி தேவையில்லை. நான் முதலே சொல்லிட்டேன், குப்பையே தேவையில்லை. குப்பை வர எவனும் வர தேவையில்லை. இங்க உள்ளானே ஆச்சு.
ஆ, அது பண்ணிடுங்க, அப்புறம் பேசுங்க. வண்டி வண்டி எடுத்துங்க. ஓ, எடுத்து போ. ஓ, வண்டி. இல்ல, இல்ல, வரக்கூடாது, அதெல்லாம் நீ- ஏய், அந்த பக்கம் வந்தா வரக்கூடாது, நான் சொல்லிட்டேன் ஆ, அப்புறம் பிரச்சனை இல்லை.
என்ன பாரு, பஞ்சாயத்து ரொம்ப மோசமா சொல்லிட்டேன். அதான் மழையில
ரெண்டு பேரும் தண்ணி
அண்ணா, உங்க யாருண்ணா அனுப்பிச்சது? அண்ணா, உங்க யார் அனுப்பிச்சது? இங்க பாருங்க, உங்க யார் அனுப்பிச்சது? எம்சி மீறி உங்களை யார் அனுப்பிச்சது? அவங்கள வர சொல்லுங்க, நாங்க வண்டி கொடுக்குறோம். எல்லா வண்டி தரமாட்டோம் நாங்க. அவங்கள வந்து எங்களுக்கு அண்ணா, அவங்கள வந்து எங்களுக்கு லெட்டர் பூர்வமா கைது படுத்த சொல்லுங்க. இனிமே இந்த பக்கம் நாங்க அனுப்ப மாட்டோம் வண்டி.
என்னதான் உங்களுக்கு என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? என்னதான் நீங்க முடியாதுன்னு சொல்ல வேண்டியது என்ன சொல்றீங்க? ஆ. அதெல்லாம் போய் தீர்மானம் போட்டு வச்சுருங்க. அதெல்லாம் ரெண்டு வருஷம் இல்ல.
தலைவர் சொல்லிட்டு
எப்போ வந்தாங்க? யார் வந்து
யார் வந்து சொன்னாலும் ஒண்ணும் செய்ய
யார் சொன்னது? யார் கிட்ட சொன்னாங்க? யார்கிட்ட சொன்னாங்க? யார் வந்தது? யார் வந்தது? ஆ. பஞ்சாயத்து தான் பேசணும். அவங்க தான் வர சொல்லி, அவங்க வரல. அவங்க இப்போ வரல. அவங்க வர சொல்லி மழை பெய்யுது. அவங்க சொல்லி எழுதி
வரி நாற்பத்தஞ்சாயிரம் நான் வரி கட்டிடுறேன் சார் பஞ்சாயத்துக்கு. எனக்கு பதில் சொல்லிட்டு போ சார்.
நீங்க என்ன சார் சொல்ல வரீங்க இப்போ?
நான் எதுவும் சொல்ல வரலமா. இப்போ முடிவு பண்ண வேண்டியதவங்க அவங்க தான். பிரச்சனை ஏற்படாம பார்த்துதான் எங்க வேலை, ரைட்டுங்களா? ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்டோ, இருமா இருமா இருமா. ஒரு கவர்- ஒரு கவர்மெண்ட், நாங்க வந்து அரசாங்கத்துக்கு தான் ஒர்க் பண்ணுவோம். பொதுமக்களும் சப்போர்ட் பண்றோம், சரிங்களா? உங்க உங்க குறைகளை
நல்லா தூக்கி எடு வீடியோ. ஆ, அப்படி எடு.
இப்போ வந்து எதுவாக இருந்தாலுமே வந்து அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. வண்டி வண்டி வந்து சிறை பிடிக்கிறது இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. ஒரு முறை இருக்கு.
பேசுமா போய்.
ரைட்டா? இத்தனை வருஷம்
பின்னாடி வர முறை இருக்கணும்ல சார், சொல்லிட்டு வரணும்ல சார். எம்சி கிட்டே சொல்லலையே சார். ஊர் எம்சி அவர்கிட்டயே
எங்களுக்கு தெரியாது. கலெக்டர் சப் கலெக்டர் வந்தாங்க. அவங்களும் இதே மாதிரி எனக்கு தெரிஞ்சவே நாங்க போனோம். அவங்க கிரீன் காலேஜுக்கு வந்தாங்க. அப்ப தெரிஞ்சு அம்மா இந்த மாதிரிம்மா, சரிம்மா நான் பாத்துக்கிறேன் வராதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. வாக்குறுதி எழுதி தரல.
பார்க்கு தான் சொன்னாங்க. பார்க்குன்னு தான் சொன்னாங்க. பார்க்குன்னு தான் சொன்னாங்க.
நீங்க ஒரு ஆள் பேசுங்க.
மா, எல்லாரும் பேசாதீங்க.
ஒரு ஆள் பேசுங்க.
எதிர்பக்கம்னா அது அங்க மென்ஷன் பண்ணது எதுக்கு மேம்?
அம்மா, ஒருத்தர்
மென்ஷன் பண்ணிருக்காங்களா போர்ட்ல? அந்த இடத்துல தானே மென்ஷன் பண்ணிருக்காங்க. போர்டுல இருக்குதே பாருங்க. நீங்க வந்து படிச்சு பாருங்க.
அந்த பூங்கா தான் என்ன மேடம்?
அது அந்த பூங்கா
பூங்கா அதுதான் பூங்கா.
அந்த போர்டு
என்ன மேடம்?
எங்களுக்கெல்லாம் பூங்கா தான் மேடம் சொல்லி கல்லே வச்சாங்க.
குப்பை கொட்டுற போர்டு எடுத்தாச்சு.
மாதிரி ஒண்ணு வச்சாங்க. அடுத்தது வந்து
எங்களுக்கு பூங்கான்னு சொல்லி
நாங்க ரெண்டாவது படிச்சுட்டா கூட எங்களுக்கு
அம்மா, இருங்க. அம்மா, எல்லாரும் பேசுனா பதில் சொல்ல முடியும்.
மூணு மூணு போர்டு வச்சாங்க. மூணு போர்டு வச்சாங்க.
இருமா, ஒருத்தர் பேசுமா.
மூணு போர்டு வச்சாங்க மேடம்.
என்ன பிரச்சனை கேட்கறேன்.
நாங்க ஒருத்தர் பேசினா ஆயிரம் பேர் பேச.